ஹாய் மக்களே, இன்றைக்கி முட்டை சோறு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. சோறு பாருங்கள், நல்லா உதிரியாக அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ரெண்டு முட்டை உடச்சி வச்சுருக்கேங்க. வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க ஒன்று. ஜீரகம் பெப்பர் பொடி கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க ஒன்று. அடுத்து மல்லி இலை, உப்பு தேவையான அளவு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி சூடானதை எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் வதங்கட்டுங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் கொஞ்சம் வதங்கிடுச்சுங்க. இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்து நல்லா கிண்டிக்கலாங்க. பெப்பர் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க, மிளகாத்தூள் சேர்க்காம. நான் இன்றைக்கி மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். நல்லா இப்படி கிண்டிக்கணுங்க, அப்புறம் தூள் தூளாக வரும். உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ முட்டை நல்லா வறுபட்டுருச்சுங்க. சாப்பாடு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க சாதத்தை. பாருங்கள், சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.